இப்போ வந்து பெண்கள் வந்துட்டு ஐ மீன் இப்போலாம் நிறைய படிச்சிடுறாங்க. நிறையா படித்து சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்க. தனியாக தனியாக தான் இருக்கிறாங்க. தனியாக இருக்கிற பெண்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அவங்க எப்படி சேஃப்டியாக இருக்கணும்?
எப்பவுமே வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சிருவாங்க. நான் சொல்கிறது வந்து சிட்டியில் இல்லை, கிராமப்புறங்களில் நான் சொல்கிறேன். டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படின்னு ஒரு பர்சனல் லைஃப்பில் வந்து போய் ஹெல்ட் ஆகிடுவாங்க. ஆனால் நான் எல்லா பெண்களுக்குமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா, முதல் விஷயம், நாலு விஷயங்களை அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஒன்று, நல்ல படிப்பு. நான் யோசிச்சது அதுதான். எனக்கு வந்து பெண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவதும் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நாங்கள் பெண் குழந்தை தான் எங்களுக்கு பிறந்தது. எங்க நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா வந்து நிறைய சொன்னாங்க, ஐயோ இன்னும் ஒரு வாரிசுன்னு இருக்கணும். எல்லாமே எல்லா குழந்தைங்களுமே வாரிசு தானே. சி அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த நிலையானா இருக்கலாம். நமக்கு நான் சொன்னேன் இல்லையா, சப்போர்ட் சிஸ்டம் ஃபேமிலியில் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அதனால என்ன பண்ணணும், நீங்கள் முதல்ல தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதை கற்றுக்கணும். ஏன்னா பெண்களுக்கு எஸ்பெஷலி நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்ட். சமூகத்தில் வந்து தனியாக இருக்க பெண்கள்னா யோசிப்பாங்க, ஆ இவங்க எப்போவுமே நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம், இவங்க வந்து ஒன்றுமே கிடையாது, இவங்களுக்கு யார் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்னு இடமே கொடுக்காதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பாவையில யாரை பார்க்க போறோம்னா உமன் ஆண்டர்பிரனர் இந்துமதி அவர்களை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்க வந்துட்டு ஒரு உமனா வந்துட்டு விஷன் அகாடமின்னு ஒரு விஷயம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. அது எதுக்காக நடத்துறீங்க? அதுல என்ன பண்றீங்க?
முதலில் பாவைநேர்களுக்கு வணக்கம். உங்களுக்கும். நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு பாரதியார் லைனோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே
பெண்மை வாழ்க என்று போற்றுவோமாடா, பெண்கள் வெல்க என்று போற்றுவோமாடா, துன்பம் தீர்வது பெண்மையிலானடா, சூர பெண்களை தாய் என்று போற்றுவோமாடா அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாரதியார் லைன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பெண்ணாக பிறஞ்சு பிறந்தாலே ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும், எல்லாருமே சாதிக்கணும். ஆனால் வந்து நான் எப்போவுமே சொல்லுவேன், பெண்களுக்கு சாதிக்கிறதுக்காகவே பிறந்திருக்காங்க அப்படின்னு. நானும் லைஃப்பில் வந்து ஆர்டினரியாக தான் எப்போவுமே கெரியர் சூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் இப்போ விஷன் அகாடமின்னு கேட்குறதுனால எனக்குள்ள ஒன்று விஷயம், நார்மலாகவே லைஃப் போயின்னு இருக்கே, அது வந்து ஏதாச்சும் ஒன்று நம்ம டிஃப்ரெண்ட்டாக நமக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும் இல்லையா, அதை கண்டுபிடிச்சி அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது தான் இந்த விஷன் அகாடமிங்கிறது பிறந்தது.
ஓகே
அது வந்து இந்த கார்ப்பரேட்ஸ்க்கெலாம் முதல்ல ட்ரைனிங் ஆரம்பித்தோம். அப்படியே வந்து ஸ்கூல்ஸ்க்கு காலேஜஸ்க்கெலாம் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இப்போ டெவலப்பிங் யங் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லீடர்ஸ், அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எம்ப்ளாயியாக ஆகிறத விட ஒரு லீடராக வளரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட அகாடமியோட குறிக்கோள்.
அகாடமியோட கொள்கை. ஓகே. இப்போ வந்து நீங்க ஒரு ஒரு பெண்ணா ஒரு ஒரு இடத்துல வேலை பார்த்தீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு ஐடியில் வேலை பார்த்தீங்க, அதை விட்டுட்டு வந்து தான் இந்த விஷன் அகாடமி ஓப்பன் பண்ணி நீங்க போயிட்டு இருக்கீங்க. ஒரு பெண்ணா நீங்க இதுல என்னென்ன அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா வேலைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக
எல்லா வேலையிலையுமே பெண்களுக்கு சில ஏற்றத்தாழ்வுகள், ஏற்ற சரக்கு, நிறைய விஷயம் இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ நீங்க பார்த்த அந்த ஸ்ட்ரகிள்ஸ்.
எனக்கு வந்து சீக்கிரமாகவே மேரேஜ் ஆகிடுது. ஸோ அதனால ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரியோட தான் நான் மேரேஜ் என்ட்ரு ஆனினேன். ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை ஒரு எம்பிஏ ஹெச்ஆர் பண்ணணும், ஹெச்ஆர் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப கனவு. அது வந்து என்ன சொல்கிறது, அதுக்கப்புறமா எனக்கு குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் தான் நான் மாஸ்டர்ஸ் பண்ணி ஹெச்சிஎல்ல வந்து ஜாயின் பண்ணினேன். அப்போ வந்து அந்த கனவு நிறைவேறுச்சுன்னு சொல்லலாம். ஒரு செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் அந்த ஹெச்சிஎல் ஜேர்னி போயின்னு இருந்தது. அங்கே எனக்கு கனவு எல்லாமே நினைவாச்சு. எனக்கு என்ன நான் நினச்சனோ அது எல்லாமே சாதிச்சுட்டே வந்தேன். ஆனால் நம்ம இவ்வளோதானா, காலையில் வரோம், ஆஃபீஸ் போகிறோம், கடமைகளை முடிக்கிறோம், ரொட்டீன், அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது யோசிச்சு பண்ணால் ஏதோ மொனாட்டனஸாக போயிட்டு இருந்தது லைஃப். டெய்லி அதையே தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. எல்லாருக்குமே ஒரு தனித்திறமை இருக்கணும் இல்லையா? அது நமக்கு என்ன அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன். அப்போ அவங்க அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சில் சொன்னாங்க, எல்லாருக்குமே ஒரு தனித்திறமை இருக்குது, அதை யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நமக்கும் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லும்பொழுது, எஸ் நான் வந்து ஒரு பயிற்சி கொடுக்கறதுல, ட்ரைனிங் கொடுக்கறதுல நமக்கு கொஞ்சம் டேலண்ட் இருக்கா மாதிரி எனக்கு தோணிச்சு. அதை க்ரூம் பண்ணிட்டு அப்போ தான் வந்து இந்த ட்ரைனிங் பண்ணணுன்றது ஆசை இருந்தது. நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எஸ் விமன் அப்படிங்கும் பொழுது ஒரு லெவலுக்கு அப்புறம் நம்ம எல்லாமே உயர்ந்துருவோம். ஆனால் ஒரு அப்பர் மேனேஜ்மெண்ட்டுன்னு போகும்பொழுது இவங்க வந்து நிறைய லீவ் எடுப்பாங்கப்பா, இவங்களுக்கு வந்து நிறைய ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்ப்பா, இவங்களுக்கு வந்து குழந்தைங்க அப்படின்லாம் இருக்கும், எக்ஸாம்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பெண்களுக்கு வந்து அந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நிறைய நி நிராகரிச்சது நான் பார்த்துருக்கேன் பர்சனலாக, எனக்கும் நடந்திருக்கு. அப்போ தான் நான் சொ சொல்லியிருப்பேன், பெண்கள் வந்து எந்த இடத்துலையுமே ஸ்ட்ரக் ஆகி நிற்கக்கூடாது. ஏன்னா எஸ்பெஷலி வந்து நான் ஃபேஸ் பண்ணதெல்லாம் மெட்டர்னிட்டி, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆப்வியஸ்லி அவங்களுக்காக அந்த ஒரு வருஷம் பிரேக் எடுப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறமா நிறைய பெண்கள் வந்து திருப்பியும் தொடராமலே போயிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, நமக்குன்னு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும் லைஃப்பில். ஃபேமிலி நிறைய பேருக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும். கடவுள் புண்ணியெல்லாம் எனக்கு நல்லபடியாக அமைஞ்சது, ஃப்ரெண்ட் சிஸ்டம் நல்லா அமைஞ்சது, அதனால் நம்ம இத்தனை நாள் வந்திருக்கோம். நிறைய பெண்களுக்கு வந்து ஃபேமிலி சிஸ்டமே வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். அந்த மாதிரி பெண்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்லாம் தன்னை முன்னேற்றிக்கிறதுக்காக எப்படிலாம் நம்ம பண்ணணுமோ அது மாதிரி முன்னேற்றிக்கிட்டு நம்ம வாழ்க்கையிலன்னு ஒரு டெஸ்டினேஷன், ஒரு டார்கெட்டு, நமக்குன்னு ஒரு கொள்கை, நமக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இடத்துல நம்ம அடையணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அதை தீவிரமாக விடாமுயற்சியோடு அடையணும்டா.
நீங்க இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு ஐ மீன் ட்ரெயின் பண்ணி அனுப்புறீங்க. இந்த மாதிரி எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பிச்சிருப்பீங்க?
இது வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி அறநூறு ப்ளஸ் ஸ்கூல்ஸ்க்கு போயிருக்கேன், காலேஜஸ்க்கு, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு போயிருக்கேன்.
ம்.
பத்தாயிரம் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது கார்பரேட்ஸ் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த விஷயத்துக்காக நீங்க ட்ரெயின் பண்ணி அனுப்புறீங்க?
நான் வந்து நிறைய பயிற்சி லைக் ட்ரைனிங் சென்டர்ஸ்லாம் என்னை கூப்பிடுவாங்க, மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸாக கூப்பிடுவாங்க. இப்போ நிறைய வந்து ஸ்கூல்ஸ்லலாம் வந்து கெரியர் கவுன்சிலிங்காக படி என்ன படிக்கலாம், குழந்தைங்க வந்து டெ டென்த்துக்கு அப்புறம் என்ன சப்ஜெக்ட்ஸ் எடுக்கலாம், டுவெல்த்துக்கு அப்புறமா என்ன டொமைன் எடுத்து பண்ணலாம், எது நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கூல்ஸ்க்கு அண்ட் காலேஜஸ்லாம் என்னை இன்வைட் பண்ணுவாங்க. ஒரு கைடு ஸ்பீக்கராக, மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக, ஒரு கெரியர் கவுன்சிலராக அப்படி நிறைய இடத்துல கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். எக்ஸாம் ப்ரிப்ரேஷன்ஸ்க்கும் நாங்கள் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
எப்படி வந்து எஃபெக்டிவாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது, மூணு மாதம் ninety days planner, hundred days planner அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய குழந்தைங்க இதனால் இது பெனிஃபிட் ஆயிருக்காங்க.
ஓகே. இப்போ வந்து நீங்க ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், நிறைய குழந்தைங்களை ட்ரெயின் பண்றீங்க, நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறீங்க, நிறைய காலேஜஸ் போயிருக்கீங்க, நிறைய ஸ்கூல்ஸ், நிறைய மக்களை பார்த்துருப்பீங்க. இப்போ இதுக்கப்புறம் அந்த ஃபீல்டுக்குள்ள வர நிறைய வேலை பார்க்கணும், வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த பெண்கள்னால வேலை பார்க்க முடியாது. அவங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கும், அதை நிறைவேற்ற முடியாது. அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களாம் எப்படி வெளியே வரணும், வெளியே வந்து அவங்க எப்படி இந்த இந்த சமூகத்துல வாழ்றதுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக் கொடுங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் எப்போவுமே வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சிருவாங்க. நான் சொல்கிறது வந்து சிட்டியில் இல்லை, கிராமப்புறங்களில் நான் சொல்கிறேன். டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படின்னு ஒரு பர்சனல் லைஃப்பில் வந்து போய் ஹெல்ட் ஆகிடுவாங்க.
ம்.
ஆனால் நான் எல்லா பெண்களுக்குமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா, முதல் விஷயம், நாலு விஷயங்களை அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஒன்று, நல்ல படிப்பு.
ம்.
இப்போ நம்ம குடும்ப சூழ்நிலைனால அவங்களால தொடர முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு வெறி வச்சுக்கோங்க. என்ன லைஃப்பில் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் சேலஞ்சஸ் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக படிப்பு முக்கியம். ஏன்னா படிப்பு வந்து நாலு விஷயங்கள் சொல்கிறேன்.
படிப்பு தான் முக்கியம். லைக்
முதல் விஷயங்கள் படிப்பு, அது கண்டிப்பாக இருக்கணும்.
படிப்பு. ஓகே.
ஏன்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண்டர்பிரனராக மாறணுமா இருந்தாலும் ஒரு பேசிக் டிகிரி கேட்குறாங்க.
கண்டிப்பா.
அதனால ஒரு பேசிக் டிகிரி கண்டிப்பாக இருக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, கல்யாணத்துக்கு அப்புறமா தான் நான் மாஸ்டர்ஸே பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அதனால எந்த டைம்ல வேணாலும் படிக்கலாம். அதனால வந்து அந்த படிப்புங்கிறது வந்து வச்சுக்கணும். நாம கண்டிப்பாக அது படிப்பா படிச்சு ஆகணும் அப்படிங்கிறத வச்சுக்கணும். இன்னொன்று வந்து நம்ம என்னவா ஆக போகிறோம் அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுத்துக்கணும். நிறைய பேரால் அந்த முடிவு எடுக்க முடியாது. அப்படி இருக்கவங்க வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு நீங்கள் ஒரு பாசிட்டிவ் சர்க்கிளை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸு, ஒரு பாசிட்டிவ் பீப்புள், ஒரு நல்ல கிளப், அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம இணைச்சிக்கிட்டோம்னா நமக்கே தெரியாது. நான் சொன்னேன் இல்லையா, நான் ஒரு மீட்டிங் போகும்போது எனக்குன்னு ஒருத்தவர் தான் சொன்னார், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திறமை இருக்குமா, நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க, நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் நல்லா ட்ரெயினர் ஆகலாம்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா. அந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல நமக்கு மோட்டிவேஷன் வரும், ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் டேர்னிங் பாயிண்ட்டுக்காக வெயிட் பண்ணாதீங்க. Create a turning point.
S.
நீங்களே ஒரு திருப்பு முனையை உருவாக்குங்க.
Yes, yes.
அதனால நீங்கள் எவ்வளோலாம் முடிஞ்சுக்கோங்க, புக்ஸ் படிங்க, ஒரு நல்ல பாசிட்டிவ் பீப்புளோட இணைஞ்சுக்கோங்க, நிறைய இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துலலாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு பண்ணுங்க. மூணாவது வந்து நான் என்ன சொல்வேன்னா ஃபேமிலி. அதுக்கு கண்டிப்பாக நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கெரியர் ஓரியன்டாகவே போயிட்டு ஃபேமிலி மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபேமிலியும் ப்ரொஃபஷனலையும் கண்டிப்பாக பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து தயார்படுத்திக் கொள்ளணும்.
ம்.
அதுக்கப்புறமா நாலாவது விஷயம் வந்து அப்டேட் your self. இல்லைன்னா you will be outdated. அதனால் அந்த நம்ம சமூகத்துக்கூடயும் எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்டேட்டடாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சேனலாக இருக்கட்டும், நீங்கள் மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எது எதெல்லாம் விஷயங்களும் நீங்கள் பண்ணாதான் you will be at the top. அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்போவுமே தன்னை க்ரூம் பண்ணிக்கிட்டே இருங்க, தன்னை முந்துதல் பண்ணிகிட்டே இருங்க. இந்த நாலு விஷயமும் பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா எந்த நிலையாக இருந்தாலும் சரி, இந்த தொழில் தான் பண்ணணும்னு சொல்லலை, எந்த உங்களுக்கு டேலண்டாக ஒரு கைத்தொழில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் எப்போவுமே டாப்பாக போயிடுவீங்க.
ம். ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த நாலு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கணும் பெண்கள்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து பெண்கள் வந்துட்டு ஐ மீன் இப்போலாம் நிறைய படிச்சிடுறாங்க. நிறையா படித்து சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்க. தனியாக தனியாக தான் இருக்கிறாங்க. தனியாக இருக்கிற பெண்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அவங்க எப்படி சேஃப்டியாக இருக்கணும்?
சி அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த நிலையானா இருக்கலாம். நமக்கு நான் சொன்னேன் இல்லையா, சப்போர்ட் சிஸ்டம் ஃபேமிலியில் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் முதல்ல தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதை கற்றுக்கணும். ஏன்னா பெண்களுக்கு எஸ்பெஷலி நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்ட். சமூகத்தில் வந்து தனியாக இருக்க பெண்கள்னா யோசிப்பாங்க, ஆ இவங்க எப்போவுமே நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம், இவங்க வந்து ஒன்றுமே கிடையாது, இவங்களுக்கு யார் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்னு யூ இடமே கொடுக்காதீங்க.
கண்டிப்பா. கண்டி கண்டிப்பா, கண்டிப்பா.
எப்பவுமே you always like prove that you are bold and strong.
ம்.
அந்த மாதிரி எப்பவுமே பேசுகிறதா இருக்கட்டும், அவங்க கிட்ட பழகிறதா இருக்கட்டும், எப்பவுமே நீங்கள் ஒரு போல்டு உமன், நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் உமன் அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருங்க.
ம்.
உங்களை பார்த்து வந்து பயப்படணும் <laughs> என்ன கேட்டால் அந்த மாதிரி மனிதர்கள் பெருமைப்படணும் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
வந்து பெண்கள் வந்து நான் என்ன சொல்றதுன்னா அப்படியே ஒரு இதுவாக ரூபமாக இருந்து பயப்படுத்தணும்லாம் நான் சொல்லலை, but you always should be very strong at life.
கண்டிப்பா. Okay. இல்ல முன்ன காலத்துலலாம் வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தாவே ஐயோ பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படி சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. பெண் குழந்தைகளை வரவேற்கிறாங்க.
கண்டிப்பாக
பெண் பெண் குழந்தை தான் வேணும்னு சொல்லிட்டு ஐ மீன் ப்ரேயர் பண்ணி நிறைய பேர் அதை வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிறாங்க, இது பெண் குழந்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த பெண்களுக்கே அந்த குழந்தையில இருந்தே பெரியவங்களா வளர்ற வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. நிறைய இடங்கள்ல நிறைய கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட கேட்குறோம், இந்த மாதிரி கஷ்டப்படுறதெல்லாம் பெண்ணுங்க பெண்கள் வந்து ஓப்பனாக சொல்லணும், எதுனாலும் ஓப்பனாக போல்டாக வெளியே சொல்லணும்.
கண்டிப்பாக.
அதுக்கான சில விஷயங்கள் சொல்லுங்களேன்.
அதாவது நான் சொல்வேன், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, க பெண் பெறணும், நான் யோசிச்சது அதுதான். எனக்கு வந்து பெண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவதும் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நாங்கள் பெண் குழந்தை தான் எங்களுக்கு பிறந்தது. எங்க நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா வந்து நிறைய சொன்னாங்க, ஐயோ இன்னும் ஒரு வாரிசுன்னு இருக்கணும். எல்லாமே எல்லா குழந்தைங்களுமே வாரிசு தானே அப்பா அம்மாவுக்கு. ஸோ அதனால பெண் குழந்தைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் என்ன சொல்லி வளர்க்கணும், ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், நம்ம என்ன சொல்லி வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த குழந்தைங்க வந்து அப்பா அம்மா கிட்ட, ஏன்னா அவங்க வளர்றது வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு வரைக்கும் அப்பா அம்மா சூழல்ல தான் வளர்றாங்க. எது இருந்தாலும் அவங்க வந்து ஓப்பனா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. நீங்க ஆரம்பத்துலயே அவங்க சொல்லும் போதே கண்டிச்சு, ஏன் இதெல்லாம் பண்ண, இன்னைக்கு ஒரு கிளாஸ்ல இப்படி நடந்ததுமா அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்க வந்து கோவிச்சுட்டோ இல்ல இது பண்ண ஆரம்பிச்சுட்டோ அந்த குழந்தைங்க வந்து ஃப்ரீயா பேச மாட்டாங்க.
ம். சொல்ல மாட்டாங்க. நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க.
அதனால வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து என்ன இருந்தாலும் அப்பா அம்மா நாங்க இருக்கோம், உங்களுக்கு உங்களுக்கு என்ன நடந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்றத விஷயத்த சொல்லி விடுங்க.
ம்.
அவங்க என்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அவங்க வந்து சொல்லணும். ஈவன் சார் இப்படி நடந்து பேசினாரு, இப்படி நீங்க இன்னைக்கு ஸ்கூல்ல வந்தாங்க, இது நடந்துச்சு, இப்படி ஒரு பையன் வந்து பேசினா, எது இருந்தாலுமே சொன்னேன், அவங்க அப்பா அம்மா கிட்ட ஃப்ரீயா பேச கத்துக்கணும், பேச வரணும்.
கண்டிப்பா.
அந்த நீங்க ஆஸ் அ பேரண்டா, ஏன்னா பேரண்டிங்கிறது ஒரு ஸ்கில்மா. ஏன்னா எப்பவுமே வந்து நிறைய பேர் பேம்பரிங் தான் பண்றாங்களே, ரொம்ப சந்தோ அவரோட செல்லம் கொடுத்து ஐயோ என் குழந்தைக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வளர்க்குறாங்களே தவிர பேரண்டிங்கிறது ஒரு ஸ்கில்.
ம். ம்.
எப் எந்த இடத்துல தட்டணும், எந்த இடத்துல வந்து அவங்கள அனுசரணா வச்சுக்கணும், எந்த இடத்துல அதட்டணும், எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை நீங்கள் சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கணும், ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும், ஒரு கைடாக இருக்கணும், ஒரு குருவாக இருக்கணும், ஒரு எல்லா விஷயமாவுமே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். முக்கியமாக அப்பாங்கிறது நெக்ஸ்ட் லெவல், அம்மாங்கிறது ஒரு வீட்டில் வந்து எல்லா லெவல்ஸ்லாலையும் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், எனக்கு எங்கள் அம்மா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் புகுத்திட்டாலே போதும், ஒன்றுமே தேவையில்லை.
தைரியம், தைரியம். ஓகே.
அவங்க வந்து they will be at your place.
Okay.
எவ்வளோ வயசானாலும் சரி, ஐயோ எங்கள் அம்மா கிட்ட சொல்லணும், அவங்க கரெக்டான இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க, இதுக்கு ரெமெடி கொடுப்பாங்க, இது என்ன பண்ணலாமா.
சொல்யூஷன் குடுப்பாங்க.
இப்போ கூட என் குழந்தைங்கலாம் கேட்பாங்க, ஆமாம் இது என்ன பண்ணட்டும். ஈவன் நானும் டெக்னாலஜியில் என்ன தெரியலன்னா நான் குழந்தைகிட்ட கேட்பேன், இது கிராமர் கரெக்டாக நான் சொல்கிறது, இந்த லைன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லுவேன். So that is call like இந்த ஜென்ரேஷன் கேப்னு சொல்லுவாங்க, அந்த கேப்பே வேண்டாங்க.
வேறண்டா. ஆ.
So when you are become a friend, when you are updating yourself to their level, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்ககிட்ட ஃப்ரீயாக அப்ரோச் பண்ணுவாங்க.
Yeah. Yeah, right.
என்கிட்ட என் Friends கிட்ட நான் எப்படி அழ ஜாலியாக பேசுகிறேனோ, எப்படி அழகாக பேசுகிறேனோ, அதே மாதிரி அம்மா கிட்டேயும் பேசுவேன்.
Correct. Correct, correct.
எனக்கு தைரியம் இருக்குது, நான் எது வேணாலும் எங்கள் அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம், எங்கள் அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நீங்கள் பில்ட் பண்ணிட்டாலே போதும், குழந்தைங்களை அழகாக வளர்க்கலாம்.
Okay. ஓகே. இவ்வளோ நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டா அழகா பதில் சொன்னதுக்கு thank you so much.
நன்றி.
நன்றி.